Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் தன்னை காண வேண்டும் என மனமுருக பிரார்த்தித்த ஒரு நபருக்கு மகாபெரிவா அருளிய கருணையை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளே, உம்மை பரம அனுகிரக தெய்வமாக அனைவரும் கொண்டாடி மகிழ்கிறார்களே, ஆனால் எனக்கு மட்டும் நடமாடும் கடவுளான உம்மை தரிசிக்கும் பாக்கியம் வெகு நாட்களாக கிட்டவே இல்லையே. பல வருடங்களுக்கு முன் என் பால்யத்தில் எங்கள் ஊருக்கு விஜயம் செய்தபோது தரிசித்ததற்கு பின்பு இது நாள் வரை அந்த பெரும் பாக்கியம் கிட்டாதவனாய் எங்கோ வடக்கில் அருளாசி புரியும் உம்மை வந்து கண்குளிர தரிசிக்க இயலாத வறுமை நிலையில் உள்ளேனே. இப்படி அந்த எளிய பக்தராம் பாலச்சந்தர் என்பவர் அன்று சாயங்காலம் நினைத்து நினைத்து உருகியதில் அவர் கண்கள் குளமாகி தாரை தாரையாய் கண்ணீர் பெருகியது. எங்கோ ஊரில் இருந்த தன் பெற்றோர் மற்றும் கூட பிறந்த சகோதரிகளுக்காக ஒருவேளை சாப்பாட்டிற்கு வழி செய்யும் மிக மிக சொற்ப வருமானத்தில் திருவான்மியூரில் தனது உறவினர் வீட்டில் அண்டிக் கொண்டு காலம் தள்ளி கொண்டிருந்த பாலச்சந்தருக்கு சென்னையை தாண்டி பயணம் செல்லும் அளவிற்கு பண வசதி இல்லை. ஆபீஸ் விட்டு வந்த அந்த சாயங்காலம் ஏதோ ஒரு வார இதழில் ஸ்ரீ மகா பெரியவாளை பற்றி வந்த கட்டுரையை படித்தபோதுதான் அந்த மகானை பல வருடங்களாக தரிசிக்க இயலாத தன் தரித்திர நிலையை எண்ணி இப்படி கண்ணீராய் பெருகி மனமும் பாரமாகியது. இந்த தாபத்தோடு உறக்கமும் வந்தது. உறவுக்கார மாமி எத்தனை வற்புறுத்தியும் அந்த இரவில் ஆகாரம் ஏற்க அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. அழுத கண்களோடு தூங்கியே போனார் அவர். காலை புலர்ந்தது. பாலச்சந்திரா, அழுதாயே என்ன என்று அந்த உறவுக்காரர்கள் கேட்கும் அளவிற்கு முன்னாள் இரவில் பெரியவா தரிசன ஏக்கத்தால் விளைந்த துக்கம் அந்த பக்தரின் மனதை மீறி முகத்தில் அழுத சுவடுகள் பிரதிபலித்தது. ஆபீஸ் சென்றால் அங்கேயும் இதே விசாரிப்புதான். என்ன சார், முகம் ஒரு மாதிரி கலங்கி இருக்கு, அழுதீங்களா என்ன? தன் ஆத்ம நண்பரிடம் மட்டும் தன் ஆதங்கத்தை சொல்லிவிட்டு பாலச்சந்தர் அலுவலகப் பணிகளை தொடங்க உட்காரப் போனார். அப்போது கம்பெனி முதலாளி உள்ளே நுழைந்தார். விடுவிடுவென தன் அறையை நோக்கி நடந்த முதலாளி இவருடைய இருக்கைக்கு பக்கம் வந்தபோது, பாலச்சந்தர் கொஞ்சம் உள்ளே வா என்றபடி போய்விட்டார். ஏதோ அலுவலக அவசர விவகாரம் எதையோ சொல்லத்தான் அழைக்கிறாரோ என்று பாலச்சந்தர் உள்ளே போனார். பெரியவா எங்கே இருக்கார்னு உனக்கு தெரியுமா? எடுத்த எடுப்பிலேயே முதலாளியிடமிருந்து இப்படி ஒரு கேள்வி வரும் என்று எதிர்பார்க்காத நிலையில் பக்தருக்கு ஆச்சரியம் மேலிட்டது.
மகான் பக்கத்தில் எங்கேயோ இருக்கா போல இருக்கு. நான் தரிசனம் பண்ணலான்னு நினைத்து ரயில்வே ரிசர்வேஷன் பண்ணினேன். ஆனால் எனக்கு ஆஃபீஸில் அவசரமான மீட்டிங் இருக்கு, அதனால் போக முடியாது. இந்த ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு பதில் யாரையாவது போக சொல்லலாமேன்னு தோன்றது. உன் ஞாபகம் வந்தது. நீ கட்டாயம் போகணும். என் சார்பா நீ போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வா. உன் பேருக்கு டிக்கெட்டை மாற்றித்தர ஏற்பாடு செய்கிறேன். நீ ரெடி பண்ணிட்டு கிளம்பு. இப்படி அதிரடியாக கம்பெனி முதலாளி ரூபத்தில் கருணை தெய்வமாம் காஞ்சி மகான் தன் தாபத்தை தீர்ப்பது போல் கட்டளையிட பாலச்சந்தர் திக்கு முக்காடி சொல்வதறியாது நின்றார். ஒப்புதலாக தலையாட்டி விட்டு வெளியே வந்தவருக்கு மற்றொரு கவலை பிடித்து கொண்டது. அது சரி, இப்படி தரிசனம் செய்ய முதல் வகுப்பிலேயே டிக்கெட் கிடைத்துவிட்டது. அதற்காக தன்னிடமிருந்து கம்பெனி பாஸ் பணம் வாங்க நினைக்க மாட்டார் என்பதும் உறுதிதான். இருந்தாலும் மகாகானிலிருந்து பெரியவா இருக்கும் இடத்திற்கு போவதற்கும் தரிசித்த பிறகு சென்னை திரும்பவும் மேற்கொண்டு வழிநடை செலவிற்கெல்லாம் பணம் வேண்டாமா? இப்படி தன் ஏழ்மை எழுப்பிய என்ன ஓட்டங்களோடு பாலச்சந்தர் தன் இருக்கைக்கு வந்து தன் ஆத்ம நண்பரிடம் நடந்ததை கூறினார். ஏன் கவலைப்படுற? நீ நினைச்சது போலவே பெரியவா இப்படி ஒரு கருணையை பொழிஞ்சிருக்காளே. நீ பயப்படாம அவசியம் கிளம்பு. உனக்கு நான் நூறு ரூபாய் தருகிறேன். திரும்பி வர்ற சார்ஜ் அதுக்குள்ளதான் இருக்கும் என்று நண்பர் கூற தயங்கியபடியே அந்த நூறு ரூபாயை பெற்றுக்கொண்ட பாலச்சந்தருக்கு அந்த கடனை முழுசாய் அப்படியே திருப்ப முடியாத நிலையினால் நான் உனக்கு இதை மாசம் பத்து ரூபாயாய் பத்து மாதத்துக்கு திருப்பி தந்துடுறேன் என்ற ஒரு பாதுகாப்பான ஒப்பந்தம் செய்து கொண்டார். தன் வாழ்நாளில் சென்னை எல்லையை தாண்டாதவராய் அந்த ரயில் பயணத்தில் பாஷை தெரியாததால் மகாகான் வந்து இறங்கும் வரை பக்தருக்கு லேசான பயம் இருந்தது. மகாகானிலிருந்து ஸ்ரீ பெரியவாள் எனும் மகான் இருக்கும் இடத்தை யாரிடம் கேட்பது என்று செய்வதறியாமல் அந்த நெடுஞ்சாலையில் நின்றபோது கரும்பு ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி வந்தது. இவர் கையை அசைத்து நிற்கச் சொன்னதில் நின்றது. தட்டு தடுமாறி தனக்கு தெரிந்த அரைகுறை இந்தியில் பாலச்சந்தர் சங்கராச்சாரியார் எங்கே இருக்கிறார் என்று கேட்க லாரி ஓட்டுநர் மிகவும் பரிச்சயமானவன் போல இவரை ஏற்றிக்கொண்டு சில மைல்களுக்கு அப்பால் ஸ்ரீ பெரியவா அருளிக் கொண்டிருந்த இடத்தில் இறக்கி விட்டான். தன் நூறு ரூபாயில் இந்த லாரி டிரைவர் எத்தனை கேட்பானோ என்று பயந்த பக்தருக்கு அப்போதும் ஆச்சரியம்.
இவரை ஏற்றிக்கொண்டு ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு விடுவதே சந்தோஷம் என்று எண்ணியவன் போல ஒரு பைசா வாங்கவும் அவன் மறுத்துவிட்டான். இப்படி தன் கோரிக்கையை அபார கருணையால் ஆட்கொண்டு நிறைவேற்றி அருளும் மகானை நினைத்து உருகிய பாலச்சந்தர் அப்பேற்பட்ட பெரும் தெய்வத்தை தரிசிக்கும் பேராவலோடு காருண்யர் உறைவிடம் நோக்கி ஓடினார். தடுத்தாட்கொண்ட தெய்வத்தின் தரிசனத்தை கண்கொண்ட மட்டும் அனுபவித்தார். வாழ்வில் பெரும் பேராக அதனை ஏற்றார். ஸ்ரீ பெரியவா திருவாய் மலர்ந்து ஒன்றும் பேசாவிடினும் எளிய தனக்கு இப்படி பிரத்யோகமாக அருளியதை உணர்ந்த பூர்ண நிறைவோடு பாலச்சந்தர் மனம் குதூகலித்தது. தான் ஏங்கி தவித்த பரமேஸ்வர தரிசனம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியோடு மகாபிரபுவிற்கு மனதில் நன்றி தெரிவித்து அங்கிருந்து சென்னை திரும்ப ரயிலடி வந்தார். அங்கே சென்னை செல்லும் ரயில் வர இருந்தது. அந்த ரயிலுக்கு டிக்கெட் வாங்க கியூ நின்றது. இவரும் நின்றார். பையில் கடனாய் வாங்கி வந்த நூறு ரூபாய் அப்படியே இருந்தது. டிக்கெட் போக மீதியை உடனே நண்பரிடம் திருப்பிவிட்டால் பிறகு மாதா மாதம் பத்து பத்தாய் அடைத்துவிடலாம் என்று நினைத்தவராய் கியூவில் நிற்க அந்த பாஷை தெரியாத இடத்தில் தமிழில் இருவர் பேசியது தேனாய் விழுந்தது. அவர்களும் கியூவில் இவருக்கு பின்னால் வந்து நின்றனர். தமிழ் பேசுபவர்களை பார்த்த மகிழ்ச்சியில் இவர் இருக்க அவர்கள் இவரை பார்த்து, நீங்க மெட்ராஸ் போறீங்க போலிருக்கே என்று வழியை கேட்டனர். இவரும் ஆம் என்றார். உடனே இவரை கியூவிலிருந்து விலக்கி அழைத்துச் சென்றனர். நாங்கள் மூணு பேராய் ஸ்ரீ பெரியவா தரிசனத்துக்காக வந்தோம். திரும்பி போக மூணு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தோம். எங்களில் ஒருத்தர் இப்படியே பாம்பே போகிறதால இந்த ஒரு டிக்கெட்டை கேன்சல் பண்ணலான்னு வந்தோம். எதுக்கு வீணா கேன்சல் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ணுவானேன், நீங்கள் இந்த டிக்கெட்டில் வந்துடுங்கோ. இப்படி மேலும் மேலும் சற்றும் எதிர்பார்க்காமல் நடந்தவற்றை ஜீரணிக்க முடியாதவராய் இதற்கு ஒப்புக்கொண்டால் அந்த முதல் வகுப்பு டிக்கெட் சார்ஜை இவர்கள் கேட்டால் என்ன செய்வது என்று தயங்கி பாலச்சந்தர் நின்றார். ஏன் யோசனை பண்றீங்க? உங்களை மாதிரி பெரியவா பக்தரை அழைச்சுண்டு போறதே திருப்தி. நீங்க எங்களோட வெறுமை வந்தா போதும், டிக்கெட்டுக்கு காசெல்லாம் வேண்டாம். ராமன் என்ற அந்த பெரியவா பக்தர் இப்படி கூறி வியக்க வைத்தார். பாலச்சந்தருக்கு அன்று ஒரு நாள் தரிசனம் கிட்டவில்லையே என்று நினைத்து அழுதது போல இப்பேற்பட்ட அபார கருணையை தாங்க முடியாத ஆனந்தத்தால் திரும்பவும் கண்ணீர் பெருகியது. மகான் இருந்த திசையை நோக்கி கைகூப்பி மனம் உருகினார். தன் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற ஒரு பைசாவும் செலவு வைக்காமல் கடன் வாங்கி கொண்டு சென்ற நூறு ரூபாயையும் முழுசாக அப்படியே திருப்பும் வண்ணம் இத்தனை பாங்கோடு ஒரு தெய்வம் அருள முடியுமா என்று என்ன என்ன அந்த எளிய பக்தருக்கு என்றென்றும் வியப்பு நிலைத்தது. இதே பக்தருக்கு இன்னொரு நெகிழ்ச்சி தரும் சம்பவமும் நடந்தேறியது. தன் தங்கையின் கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. எதிர்பார்ப்புகள் இல்லை என்றாலும் குறைந்தபட்ச செலவான முப்பதாயிரம் ரூபாய்க்கே மொழி பிதுங்கியது. வழியே தெரியவில்லை. ஒரே வழி ஸ்ரீ பெரியவாளினும் அன்பு தெய்வத்தின் சரணாகதம் மட்டுமே என்று பெரியவாளிடம் விரைந்தார். அங்கே பக்தர்கள் பெருங்கூட்டம். தன் குறையை சொல்லக்கூட நெருங்க முடியாதவராய் எங்கோ நின்றார். ஸ்ரீ பெரியவா அருகே ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு செல்வந்தர் ஒவ்வொரு வருடமும் தன் நிலத்தில் அறுவடையான பின் பணத்தை கொண்டு வந்து ஸ்ரீ பெரியவாளிடம் சமர்ப்பிப்பார். அதை வருடா வருடம் ஒவ்வொரு வேத பாடசாலைக்கு அதை கொடுக்க வேத நாயகரான பெரியவா கட்டளையிடுவார். இந்த தரம் வேத பாடசாலைக்கு பதிலாக அதை விட ஒரு முக்கியமான உபகாரத்துக்கு இந்த பணத்தை சேர்த்துடுங்கோ என்று அந்த தன்வந்தரிடம் ஸ்ரீ பெரியவா கட்டளையிட்டபடி எங்கோ கோடியில் நின்ற பாலச்சந்தரை சைகை காட்டி அழைத்தார். இவரோ வேறு யாரையோ மகான் அழைப்பதாக நிற்க உங்களைத்தான் பெரியவா கூப்பிடுறா என்று பக்தர்கள் இவரை அனுப்பினார்கள். இவன் தங்கைக்கு கல்யாணம் பண்றான், அந்த பணத்தை இவன் கிட்ட கொடு என்றார் ஸ்ரீ பெரியவா. பாலச்சந்தருக்கு நம்பவே முடியாத மலைப்பு. எப்படி யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லையே, எப்பேற்பட்ட கருணை! தன்வந்தர் அருள் கட்டளையை ஏற்று இவரிடம் தந்த தொகை அந்த பக்தருக்கு தேவைப்பட்ட முப்பதாயிரம் தான் என்பது முக்காலமும் உணர்ந்த மாமுனிவருக்கு தெரிந்திராமலா போகும். வலிய அருளும் இத்தகைய மாபெரும் தெய்வம் யாரையும் கைவிடாமல் காத்து சகல நன்மைகளையும் சகல மங்களங்களையும் அருளும் என்பது மிகவும் உறுதி. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.